ஏன்பா முத்து இப்படி அடம் பிடிக்கிற அப்படின்னு நம்ம முத்துவை கேட்கலான்னு பார்த்தா, முத்து சொல்கிற மாதிரி பல நேரங்களில் ஒரு ஆகப்பெரும் சில்லறையாக தான் வந்து இந்த அருணும் இருக்கார். இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பி வந்து அந்த ஹோட்டல் அந்த கோயிலுக்கே போயிட்டு கோயில் அப்போ தான் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்காங்க சீதா. என்னென்னா வந்து எதுக்கு அவன்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன்னா மாப்பிள்ளை சொன்னதான் சரி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே இவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அம்மா வேறு பொண்ணு பார்க்கணுங்கிறாங்க, எல்லா இடத்தையும் பேசி பார்த்தோங்கிறாங்க அப்படின்லாம் சொல்ல, உங்கள் மாமியார்ட்ட கூட பேசினாங்களான்னா ஏன் மாமியார்ட்ட எதுக்குங்க பேசுனீங்க, லூசாங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக வராங்க மீனா. கடுப்பாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே வந்து உங்கள் புருஷன் தான் பிரச்சனையாக இருக்காரு அப்படின்னு உடனே, என் புருஷன் ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை, நீங்கள் தான் அவருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணி விட்டீங்க, அதுவும் தப்பா, அப்படி இருக்கும்போது எவ்வளோ கோவம் வரணும் அவருக்கு, அவர் ஒன்றும் உங்களை மாதிரி கிடையாது அப்படின்னு சீதா முறைக்கிறாங்க. சீதாவுக்கு ச்சே நம்மளால் தப்பாக பேசுகிறாங்கன்னு இருக்கு. கடைசியாக வந்து என் கணவரை நான் பேச ட்ரை பண்ணுறேன், ஆனால் நீங்கள் செஞ்ச காரியங்களால தான் எல்லாம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல உடனே வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு உங்களுக்கு, அதுக்கு வந்து கங்க்ராட்ஸ், இருந்தாலும் இப்படி என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சீதா புலம்பிகிட்டு இருக்காங்க. சீதா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்காக பேச யாரும் இல்லை, எங்கள் அப்பா இருந்தால் எனக்காக பேசியிருப்பாருன்னு கோவமாக கிளம்பி சோகமாக அழுதுகிட்டே போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு தான் என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஒரு வீடியோ வைரல் ஆகுது. இவர் வந்து நான் தான் வந்து திருடனை வந்து மடக்கி பிடிச்சேன் அப்படின்னு வந்து வெக்கமே இல்லாமல் பேசுகிறார் அந்த அருண். பண்ணது முத்துன்னு தெரியும், ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு இது கிரெடிட்ஸ் கொடுத்தா கூட நல்லவர்னு வச்சிருக்கலாம். அவர் இப்படி பேச அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து முத்து கடுப்பாக என்ன பண்ணுறாரு, இந்த அருணுக்கே கால் பண்ணுறாரு. கால் பண்ணி நான் தான் முத்து பேசுகிறேன்னா, முத்துன்னா எந்த முத்து அப்படின்னா டிரைவர் முத்து அப்படின்னா அப்படி சொல்கிறா அப்படிங்கிறார். இப்போவும் திமிரு, இப்போ உனக்கு கல்யாணம் நடக்கணுமா வேணாமாப்பா தம்பின்னு இருந்துச்சு நமக்கு. அதுவும் வந்து நான் மேலே தப்பு வச்சுக்கிட்டு நான் பிடிச்சவனை எப்படி நீ பிடிச்சவன்னு சொல்லலாம் அப்படின்னு வந்து கேட்டதுக்கப்புறமா வந்து அதான்டா போலீஸ் பவர், பேச வேண்டிய இடத்த நான் பேசிட்டேன் பார் அப்படின்னு ஒரு ஃபோனை வைக்கிறார். செம்ம கடுப்பாயிட்டாரு முத்து. இதுக்கு நடுவில் ரோஹிணியை பின்தொடர்ந்தே போன மனோஜ் கடைசியில் வந்து அது மகேஷுங்கிறது பொண்ணு தாங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறமா எனக்கு நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு திருப்பி ஏதாச்சும் ஒரு பொய் சாமியாரை வச்சு ஏதாச்சும் ஒன்று வச்சு தான் எப்படியாவது மடக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு முடிவுக்கும் வராங்க. இதுக்கு நடுவில் தான் என்ன ஆகுது அப்படின்னா, முத்து வந்து அந்த லேடியவே பார்த்து அந்த லேடி வந்து முத்துவுக்கு வந்து ஒரு தங்க செயின்லாம் அணிவிக்க அந்த வீடியோ வைரல் ஆனோடனே இப்போ இவர் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு அருண் இப்போ மாட்டிட்டு முடிக்க போறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கதை இப்போ எப்படி போகுது, இந்த கதையில் இருக்க விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, இப்போ டிஆர்பியில் திருப்பி நம்பர் 1 பண்ணிட்டாங்க 3வது பிளேஸ்லேருந்து, அது எதனால நினைக்கிறீங்க, இந்த கதை இனிமேல் எப்படி போனால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.